தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேரூர்லேருந்து நமக்கு பன்னிரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. எல்லண்டத்தூர் அருகில் அமைஞ்சிருக்குங்க. தரமான சைட்டுங்க. எல்லண்டத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டரு உட்புறமாக வருதுங்க. இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. அருகாமையில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் லேண்டு தாங்க, ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணியிருக்காங்க. தரமான சைட்டுங்க. நமக்கு வந்து இருபது சென்ட்டு தார் சாலை, கிராமத்துக்கு தார் சாலை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இருபது சென்ட்டு ஃபிக்ஸடாக இருபது லட்ச ரூபா ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இபி கம்பம் இருக்குங்க. நம்ம இபி கம்பம். இதில் வந்து போர்வெல் இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது. நம்ம சைட்டுக்குள்ளே வரல, அவங்க பவுண்டரியில் தான் இபி கம்பம் வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமா உங்களுக்கு அமையுதுங்க. ஒரு போர் போட்டு ஒரு இபி சர்வீஸ் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸு தாராளமாக வச்சுக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. இபி கம்பம் நம்ம சைட்டுக்கு அருகாமையில் இருக்கிறதுனால ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுவ அமைப்பதற்கு பொருத்தமான இடமா அமையும். நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வர்ற இடம், தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டுங்க. பாருங்கள், சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் நூற்றி ஐம்பது அடிங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. எனக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், ஏன்னா கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. இருபது சென்ட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. தரமான சைட்டுங்க. கிராமத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குது. நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ். ஃபிக்ஸடாக இருபது லட்ச ரூபா ஓனர் சொல்லியிருக்காரு. விலை விவரங்களை பேசணும்னா நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு கிடையாது. இடம் வந்து ஒரே ஸ்கொ ஸ்கொயராக இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இது பொருத்தமான இடமா உங்களுக்கு அமையுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க, தரமான சைட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.